Today one important news. What news, sir? இன்று முதல் தூத்துக்குடி பகுதியை சுற்றியுள்ள யாரும் கடலுக்கு மீன் பிடிக்க செல்லக்கூடாது. ஏனென்றால் அங்கு அதிக மீன் உள்ளதால் பிரிட்டிஷ் கவர்மெண்ட் மீன்களை பிடித்து வியாபாரம் செய்ய இருக்கிறது.
Yes sir.
எனவே யாரும் மீன் பிடிக்க அனுமதி இல்லை. தடையை மீறினால் டேக் the action. இல்லை என்றால் சிறையில் அடையுங்கள்.
Okay sir.
Do it.
Yes sir.
அண்ணே, நம்ம இன்னைக்கு கடல்ல நிறைய மீன் பிடிக்கணும்.
ஆமாண்டா, நம்ம நிறைய மீன் பிடிக்கணும். ஒரு மீன் கூட நம்ம கிட்ட இருந்து தப்ப கூடாது.
ஆமாண்ணா, நிறைய மீன் பிடிக்கணும்ண்ணே.
அண்ணா, கவலையே படாதீங்க. என்கிட்ட இருக்கிற வலையில ஒரே ஒரு மீன் கூட தப்பாது.
அப்படியா? என்னடா வலை அது?
கொசு வலைண்ணே.
அட பாவி, கொசு வலையில கொசு தானே மாட்டான், மீன் எல்லாம் மாட்டாதுடா.
என்னண்ணா சொல்றீங்க? சின்ன சின்ன கொசு மாட்டுதுன்னா அவ்வளவு பெரிய மீன் மாட்டாதா?
கடல்ல இருக்கிற மீன்லாம் இந்த வலையை அறுத்துரும். அதனால நம்ம கிட்ட இருக்கிற வலையை வச்சு வச்சு பாத்துக்கலாம். வாங்க போலாம்.
சரி வாங்க.
Stop. Where are you going?
Where are you கோழிங்க? ஐயா, நாங்க கோழி பிடிக்க போல, கடல்ல மீன் பிடிக்க போறோம்.
இனிமே நீங்க கடல்ல மீன் பிடிக்க செல்லக்கூடாது.
ஓ அப்படியா? எங்களுக்கு பதில் நீங்க மீன் பிடிக்க போறீங்களா? டேய் அண்ணன் கேளு, அந்த கொசு வலையெல்லாம் கொடுங்கடா. அண்ணன் நம்மளுக்கு நிறைய மீன் புடிச்சுன்னு வரட்டும்.
என்ன நக்கலா? தூத்துக்குடி பகுதி மக்கள் யாரும் இங்க மீன் பிடிக்க கூடாது. இங்க நாங்க தான் மீன் பிடிப்போம். இது பிரிட்டிஷ் கவர்மெண்டோடைய உத்தரவு.
உத்தரவா? உத்தரவு போட நீங்கள் யார்? காற்றும் கடலும் இந்த பூமியும் எல்லோருக்கும் சொந்தம். நாங்கள் கரையில் பிறந்தோம், கடலில் வளர்ந்தோம். கடல் தான் எங்கள் தாய். எங்கிருந்தோ வந்த நீங்கள் எங்களுக்கு உத்தரவு போடுவதா? வாருங்கள் நண்பர்களே.
நில்லுங்கள், அப்படியே திரும்பி செல்லுங்கள்.
நாங்கள் மீன் பிடித்து தான் செல்வோம்.
சார், இவங்க இப்படி சொன்னாலாம் கேட்க மாட்டாங்க சார். சொல்ற விதத்துல சொன்னாதான் சார் கேட்பாங்க.
ஓ அப்படியா? தாக்குங்கள் இவர்களை.
நண்பர்களே, நம்ம கடல்ல போய் மீன் பிடிக்க கூடாதுன்னு நம்மள நமக்கு உத்தரவு போட்டாங்களே, வாங்க நம்ம போய் மீனவ தலைவர்கிட்ட சொல்லலாம். தோ தலைவர் ஐயாவே வந்துட்டாரு. வணக்கம் ஐயா.
வணக்கம். என்ன விஷயம்?
ஐயா, நம்ம போய் கடல்ல மீன் பிடிக்க கூடாதுன்னு உத்தரவு போட்டிருக்காங்க ஐயா.
நமக்கு உத்தரவு போட அவர்கள் யார்?
அதை கேட்டதுக்கு ஆங்கிலேயர்கள் எங்களை அடிக்கிறாங்க ஐயா.
ஆமாங்க ஐயா, அந்த கொக்கு தலையா மண்டையிலே அடிக்கிறான் ஐயா.
என்ன கடை அடிச்சாங்க ஐயா? ஐயா அது மட்டும் இல்லையா, நம்ம மாராணியை அடிச்சிட்டாங்க ஐயா. அவன் கோவத்துல ஆங்கிலேயர்களை தாக்க துப்பாக்கி வெடி மருந்தெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு இருக்கான் ஐயா.
திருப்பி தாக்குவது தவறு. அவனை போய் தடுக்கலாம் வாங்க.
வாங்க ஐயா.
மாறா, நில், எங்கே செல்கிறாய்?
நமது பகுதியில் மீன் பிடிக்க கூடாது என்று வெள்ளையர்கள் சொல்கிறார்கள். ஏன் என்று கேட்டால் தாக்குகிறார்கள். அதனால் தான் அவர்களை தாக்க செல்கிறேன்.
வேண்டாம் மாறா, வன்முறை தவறானது.
அதை தான் அவர்களும் செய்கிறார்கள்.
நாம் நாடு முழுவதும் பல போராட்டங்கள் செய்கிறோம். அதில் காந்தியடிகளின் அகிம்சையே உயர்ந்தது. நாம் அனைவரும் இணைந்து போராடினால் வெற்றி நமக்கே.
அப்படியா சொல்கிறாய்?
ஆமாண்ணே, அதுவும் சரிதான்.
ம் சரி, நானும் உன்னோடு சேர்ந்து காந்தியடிகள் வழியில் போராடுகிறேன். வந்தே மாதரம்.
வந்தே மாதரம். வந்தே மாதரம்.
வந்தே மாதரம்.
விதிக்காதே, விதிக்காதே.
மீன் பிடிக்க தடை விதிக்காதே.
வெள்ளையனே வி- வேண்டும் வேண்டும்.
வெளியேறு. மீ- விடுதலை வேண்டும்.
வந்தே மாதரம். வந்தே மாதரம். விதிக்காதே, விதிக்காதே.
மீன் பிடிக்க தடை விதிக்காதே.
வெள்ளையனே விதிக்காதே, விதிக்காதே.
வெளியேறு. விதிக்காதே, விதிக்காதே.
வேண்டும் வேண்டும்.
விடுதலை வேண்டும்.
வந்தே மாதரம்.
வந்தே மாதரம்.
வந்தே மாதரம்.
வந்தே மாதரம்.
Hey, why are you shouting here? என்னங்க கூச்சல்? கூச்சல் இல்லை, போராட்டம். போராட்டம் போராட்டம் போடுவதற்கே அனுமதி இல்லை.
அனுமதி இல்லையா? இது எங்களது தேசம். எங்களது தேசத்தில் போராட கூட உரிமை இல்லை என்று சொல்வதற்கு நீங்கள் யார்?
பிரிட்டிஷ் காவலாளிகள், நீங்கள் எங்கள் அடிமைகள்.
அந்த அடிமை விலங்கை உடைப்பதற்காகவே இந்த போராட்டம் நடக்கிறது. வந்தே மாதரம். வந்தே மாதரம். வெள்ளையனே.
Hey, stop! இங்கிருந்து ஓடிவிடுங்கள். இங்கே எல்லாம் எங்கள் வீரர்களை வைத்து உங்களை அடித்து விரட்டுவேன்.
உங்களை விரட்டி அடிக்கும் நாள் வெகு தொலைவில் இல்லை. வந்தே மாதரம். வந்தே மாதரம்.
Good morning sir.
Good morning.
One important news sir.
What news?
Thoothukudi collector வந்து இவங்க இந்த மாதிரி போராடுறதுனால மீன் பிடிக்கிறதுக்கு அனுமதி கொடுக்குறாங்க சார். இது மட்டும் இல்லாம நாடு முழுக்க பல தலைவர்கள் போராடுறதுனால இந்தியாவுக்கு கூடிய சீக்கிரத்துல விடுதலை கிடைச்சிரும் என்று சொல்லி பிரிட்டிஷ் கவர்மெண்ட் சொல்லியிருக்காரு sir.
ம் Ah, thank you for the news.
Thank you sir.
ம்
வந்தே மாதரம். வந்தே மாதரம்.
Hey, stop it. உங்களுக்கு ஒரு குட் நியூஸ். நீங்க இனிமே கடல்ல போய் மீன் பிடிக்கலாம். இது தூத்துக்குடி கலெக்டரின் உத்தரவு. இன்னொரு நியூஸ் இருக்கு. அது என்ன, நீங்க காந்தியடிகள் இன்னொரு பெரிய பெரிய வீரர்கள்லாம் போராட்டம் போறவல உங்களுக்கு கூடிய சீக்கிரத்துல விடுதலை கிடைக்கும்னு சொல்லிட்டு பிரிட்டிஷ் கவர்மெண்ட் சொல்லியிருக்கு. All the best for your independent.
Vande Mataram. Vande Mataram. நண்பர்களே, நாம் எல்லாரும் இணைந்து போராட்டம் பண்ணியதால் நம்மளுக்கு நமக்கு மட்டுமல்ல நம் நாட்டிற்கே சுதந்திரம் கிடைத்தது. அகிம்சையே வெல்லும்.
வந்தே மாதரம்.
வந்தே மாதரம்.